அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா waterproof paint, cooling பெயிண்ட்டுன்னு சொல்லலாம், இதில் waterproof பெயிண்ட்டுன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வாலு ரூஃபுக்கு இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது தான் ஒரு சின்ன வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கேர் டாம் ப்ரூஃப்னு சொல்லிட்டு இது ஏஷியன் பெயிண்ட்ஸில் போட்டிருக்கிறாங்க அட்வான்ஸாக. இது டென் இயர்ஸ் வாரண்டியோடு போட்டிருக்காங்க. இது வந்து இந்த இயருக்கான புதுசாக வந்துருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே இது தமிழ்நாட்டுக்காக வந்த பெயிண்ட்ஸ். இது இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே இப்போ லேபிள் எல்லாமே புதுசாக மாற்றிட்டாங்க. இது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சிக்ஸ் இயர் எயிட் இயர்ன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்ட்டி மாதிரி நம்ம ஸ்மார்ட் கேர் dampproof அட்வான்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு ஏஷியன் பெயிண்ட்ஸில் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே முழுக்க நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இது போட்டிருக்கிறாங்க. இது இது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் இந்த டாம் ப்ரூஃப்? நிறைய பேரோட குழப்பம் வந்து டாம் ப்ரூஃப் வந்து ரூஃபுக்கு அடிக்கலாமா இல்லை வெறும் செவத்தில் அடிக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அது குழப்பமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் வரும். இந்த பேஸே ஃபுல்லாகவே ஒயிட் ஒயிட் பேஸ் தான். இது நம்ம ஃபுல்லாகவே வாட்டர் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். வாட்டர் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் டாம் ப்ரூஃப் அடிக்கிறத பற்றி போட்டிருக்கிறேன். இதை வந்து நிறைய பேரோட டவுட் என்னென்னா, இதை கமெண்ட்டில் வந்து நிறைய பேருக்கு டவுட்டு கேட்டு கேட்டிருக்கிறீங்க. அதுக்காக தான் இதை கிளியர் பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே ஒயிட் பேஸில் தான் வரும். இது கலரில் வருமா பார்த்தீங்கன்னா கலரில் வரவே வராது. ஃபுல்லாகவே ஒயிட் பேஸ் தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து புதுசாக கட்டின வால். புதுசாக ஒரு வீடு வந்து பூசி இருக்கிறீங்கன்னா அந்த பூசின வாலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஃபுல்லாகவே ஒரு கிளியர் பண்ணிக்கணும் ஃபுல்லாகவே. அதில் மேலே இருக்கிற அந்த மண் அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும், அதை ஃபுல்லாகவே ஒரு தொடப்பம் இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் வச்சு நாங்கள் நல்லா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடிக்கணும். ஃபுல்லாகவே இதை வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடிய மெட்டீரியல் தான் இது, வேறு எதுவுமே கிடையாது. இந்த மெட்டீரியல் வந்து டைரெக்டாக தான் அப்ளை பண்ணணும். இது எதுக்கெல்லாம் அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரூஃபுக்கு அடிக்கலாம். வீட்டினுடைய தரையை த மே மொட்டை மாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கூலிங் பெயிண்டாகவும் யூஸ் பண்ணலாம். இது வாட்டர் ப்ரூஃபிங். இது வால்லெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊறாது, அது அவ்வளோ சீக்கிரம் தண்ணி ஊறாது. இதை அடிச்சுட்டு மேலே நம்ம டைரெக்டாகவே கலர் அடிக்கலாம். நம்ம ஒயிட் வாஷ் பண்ண தேவையில்ல. இதில் டைரெக்டாக இதை அடிச்சுட்டு இது தின் பண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலர் வந்து நம்ம டைரெக்டாக அடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது நிறைய பேர் வந்து இந்த டாம் ப்ரூஃப் வந்து சோத்தில் அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா, இது எதுக்கு அடிக்கக்கூடாதுன்னா நம்ம கலர் அடித்த சோத்துக்குள்ள மட்டும் அடிக்க தேவையில்ல. ஏன்னா கலர் அடித்த சோத்துக்கு வந்து நம்ம வேறு யூஸ் பண்ணோம். இது கலர் அடிக்க அடிக்காத சோத்து இப்போ தான் பூ ஃப்ரெஷ்ஷாக பூசி இருக்கிறாங்க. அந்த பூசி இருக்கிற சோத்துக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த டாம் ப்ரூஃபை வாங்கி ஃபுல்லாகவே ஒரு கோடு தின் பண்ணி நல்லா தின் பண்ணி அடிச்சிக்கங்க. ஏன்னா ரூஃபுக்கு அடிக்கும்போது நம்மளால் திக்காக போடணும். நம்ம வாலெல்லாம் பண்ணும்போது நல்லா தின் பண்ணி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா லீக்கேஜ் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அவ்வளோ சீக்கிரம் வந்து வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளமே வராது. அது நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சு ஆல் கொடுங்க. என்னோட லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான். Painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு எல்லாமே இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம வீடியோ வந்து ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் நம்ம போடுறோம். அதனால் நீங்கள் வீடியோ எப்பயுமே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம ஏ டு செட் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதெல்லாம் புரியும். இந்த மாதிரி நம்ம டா டாம் ப்ரூஃப் வந்து நம்ம கூலிங் பெயிண்டாக யூஸ் பண்ணலாம். இது இது கூலிங் பெயிண்ட்டுன்னு சொல்லலாம், waterproof paint. இது நீங்களே வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலர் ரெண்டு கூட அப்ளை பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது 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 அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் ஆர் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் ஜனு ஆர்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு ஒரு வாலில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக க கலரை ரெண்டு கூட அப்ளை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டதுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கிறோம். பார்த்துங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் ஜனு ஆர்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.